அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகேஷை பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் தள்ளி விட்றாங்க அஞ்சலி. எதுக்காக நீ தேவையில்லாமல் மறுபடியும் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற நீ, நீ இப்படிலாம் பேசவே கூடாது, நான் உன் புருஷன் அப்படிங்கிறப்ப, ஆமாம் இப்படி வந்து என்னை சொல்லி சொல்லி அன்பாக பாசமாக பேசுகிற மாதிரி காட்டி கடைசியில் வந்து எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க தெரியுமா, நீ பாரு, உன்னை பார்த்தாலே எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல, உன் மேலே நான் எவ்வளோ அன்பு பாசத்தோட காதலோடு இருந்தேன் தெரியுமா, வாழ்க்கையில் நல்லா யோசிச்சு பாரு, என் அப்பா அம்மாவுக்கு என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா கூட வந்து நீ உடனே கூப்பிடுவேன்ட்டு நானும் உன்னை விட்டுட்டு எங்கேயுமே பிரியாமல் உன் கூடவே தானே இருந்தேன். அப்படி இருந்தும் என் காதல் ஏதாவது பொய்யா, என்ன உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன பேசுகிற, உனக்காக தான் நான் வாழ்கிறது, நீ போய் இப்படிலாம் என்கிட்ட பேசலாமா அஞ்சலி, உனக்கு தான் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, தயவு செஞ்சு நீ வந்து ரூமை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பித்தோன்னே கரெக்டாக வந்து இந்த பக்கம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க வராங்க. வந்தோடனே என்ன ஆச்சுன்னு தெரில, நீங்களாவது சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க, அவங்க ஏதோ ஒரு பதட்டத்தில் இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க, நான் பேசி பக்குவமாக புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் அஞ்சலி, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ தூரம் வந்து அன்பு பாசத்தோடு இருக்காங்க தெரியுமா, உங்களை அழைச்சிட்டு வர்றப்ப வந்து எப்படியாவது நீங்கள் எவ்வளோ காசு செலவானாலும் பரவாயில்ல, என் அஞ்சலி எப்படியாவது நல்லபடியாக ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த பக்கம் அவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு வந்து தவிச்சார். அவர் த கண்ணில் வந்து தவிச்ச தவிப்பும் அழுகையும் வந்து பொய் கிடையாது அப்படின்றப்ப, மேடம் தயவு செஞ்சு அவரை பற்றி கொஞ்சம் நேரம் பேசாதீங்க, எனக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வெளியில் வந்தோடனே, என்ன மேடம் பேசுனீங்களா அப்படிங்கிறப்ப, அவங்க ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால கொஞ்சம் வந்து பதட்டத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் தான் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும், உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபை வந்து பிடிக்கும்ல அப்படிங்கிறப்ப, நிச்சயமாக அவள் தான் என் உலகமே அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் அனுசரித்து அவளுக்கு வந்து பக்குவமாக வந்து நீங்கள் புரிய வைங்க, என்ன விஷயமா இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து நிச்சயமாக ஒரு நல்ல புரிதல் இருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் மகேஷ் வந்து மறுபடியும் கதவை திறந்துட்டு அஞ்சலியை பார்த்து சொல்கிறப்ப பேசலான்ட்டு வராங்க. எல்லா காரணத்தையும் வந்து நீ எத்தனை பேரை இது வரைக்கும் இது மாதிரி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, நான் எல்லாமே வந்து எப்போவுமே உன் கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் என்னோடய ஆசை, நான் நல்லா யோசிச்சு பாரு, உன் மேலே எவ்வளோ காதலோட அன்பு பாசத்தோடு இருந்தேன், எனக்குன்னு யாருமே கிடையாது, நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை என்கிட்ட சொல்லி சொல்லி தான் வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்க. நான் மொதல் வேலையாக வந்து என் அக்கா கிட்டேயும் சரி என் அப்பா கிட்ட அம்மா கிட்ட வந்து நான் போய் சொல்கிறேன், உன்னை போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க பாரு, என் வாழ்க்கை எவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா, எல்லாத்தையும் வந்து என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே, அப்படி இருக்கிறப்ப என் குடும்பத்தையும் விட்டுட்டு உன்னை நம்பி வந்து என் மொத்த குடும்பமும் வந்து சந்தோஷமாக உன் கூட இருக்கேன்னு நினச்சி நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ என்னடானா என்னை வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிறப்ப, அஞ்சலி என்ன பேசுகிற, நல்லா யோசிச்சு பாரு, நான் என்னைக்காவது உன்னை வந்து என் உள்ளங்கையில் வச்சு தாங்கியிருக்கேன், ஏதாவது ஒரு நிமிஷத்துலையாவது உனக்கு ஏதாவது வந்து கஷ்டத்தை நான் கொடுத்துருக்கேனா, நல்லா யோசிச்சு பாரு அப் ஆமாம், இப்படி வந்து யோசிச்சு பாரு, அன்பு பாசத்தோடு வந்து இப்படி ஒரு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காத அஞ்சலி, உனக்காக தானே நான் எப்போவுமே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, தயவு செஞ்சு என் கையை வந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை வந்து மகேஷ் பிடிச்சோன்னா வந்து கையை வந்து தட்டி விட்றாங்க. உடனே மகேஷ்க்கு வந்து கோவம் வருது. என்ன நீ மாட்டுக்கு சும்மா இஷ்டத்துக்கு வந்து சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கோவப்படுறத பார்த்தோன்னே அஞ்சலி ஒரு நிமிஷம் அமைதியாயிறாங்க. பாத்தியா பாத்தியா இப்போ கூட வந்து நீ நான் நிதானமாக பேச மாட்டேங்கிற, என்னை வந்து திட்டுற அப்படிங்கிறப்ப, இல்லை அஞ்சலி, நான் வந்து எனக்கு எப்போவுமே வந்து நீ மட்டும்தான் முக்கியம், வேறு யாருமே முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ என்னை வேணுன்ட்டே தானே எல்லா இடத்துலையும் வந்து நீ இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அதெல்லாம் உன்னோட வந்து நல்லதுக்காகவும் யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப, அஞ்சலி நான் ஃபோன் பண்ணி முதல்ல வந்து என் அக்காவை இங்கே வர சொல்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி ஏன் இப்படி வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, இது நமக்கு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, நம்மளே வந்து பேசி புரிய வச்சுக்கலாம், எனக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்கிறாங்க. கரெக்டாக இந்த விஷயத்தை வந்து துளசி வந்து சரி நம்ம போய் அஞ்சலியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்க்குறதுக்காக கிளம்புறாங்க. அதோட செம்ம பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.